ஸ்கூல்ல தான் நல்லா உப்புமா பண்றாங்களா? அம்மா நல்லா பண்ணலையா?
பண்ணுவாங்க அம்மாவளெல்லாம்.
ஃபர்ஸ்ட் ஆனால் ஸ்கூல் தான். ஃபர்ஸ்ட் மார்க் வந்து ஸ்கூல் உப்புமாக்கு தான். ஏன் ஸ்கூலுக்கு வந்தால் மட்டும் நல்லா சாப்பிட்றீங்க, வீட்டில் இருந்து அடம் பிடிக்கிறீங்களா?
வீட்டில் கேட்டால் கடைக்கு போயிட்டு வர சொல்லுவாங்க.
ம் ம்
அதனால் அடம் பிடிப்போம். ஸ்கூல்லனா இங்கே செஞ்சு தந்துடுவாங்க.
வீட்டில் கேட்டாங்கன்னா கடைக்கு போய் இதை வாங்கிட்டு வாங்க அதை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஸ்கூல்ல அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, உடனே கொடுத்துட்றாங்க சாப்பாடு. சிஎம் சாருக்கு என்ன சொல்லலாம்?
நன்றி சிஎம் சார்.
நன்றி சிஎம் சார், அழகா சொல்றீங்க. உங்க பேர் என்ன?
அஸ்வின்.
அஸ்வன். அவங்க ஆசைப்படுற மாதிரி பெரிய ஆள் ஆயிடுவீங்களா படிச்சு?
ஆ, கலெக்டரா.
என்னவாகணும்? கலெக்டர் ஆகணும். சூப்பர். அஸ்வன் கலெக்டருக்கு எல்லாரும் கை தட்டலாமா? கலெக்டராக என்ன பண்ண போறீங்க?
வீடு கட்டுறவங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க யாருன்னா,
ம் ம்
யாருன்னா உதவினா நான் போய் உதவி செய்வேன் அவங்களுக்கு.
ம்.